வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல இலங்கை ராணுவத்தின் நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த ஐநாவிட்ட வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல இலங்கை ராணுவத்தின் நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த ஐநாவிட்ட சுவிட்சர்லாந்து கோரிக்கை விடுத்திருக்கிறது. இதண்டா இலங்கை இங்கே இருக்கு, சுவிட்சர்லாந்து எங்கேயோ இருக்குது, அப்படி என்ன அக்கறை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உங்க நியூஸை பார்க்கலாம். இலங்கையில போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் போது இராணுவத்தினர் மேற்கொள்ளும் தன்னிச்சையான கைதுகள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் சித்திரவதைகளுக்கான ஆதாரங்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐநாவிட்ட சுவிட்சர்லாந்து கோரிக்கை விடுத்திருக்கிறது. ஜெனீவாவில் நடந்த ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பொறுப்பாளிகள் மீது வழக்கு தொடரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாந்து அழைப்பு விடுத்திருக்கின்றது. இலங்கையின் புதிய அடக்குமுறை சட்டங்களை ஏற்றுக்கொள்வது அல்லது முன்மொழிவது குறித்து சுவிட்சர்லாந்து கல கவலை அடைந்துள்ள இருப்பதாக ஐநாவுக்கான சுவிஸ் தூதர் தெரிவித்திருக்கின்றார். ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் போலவே அவருக்கு முன்பும் அவர் குறிப்பாக இணைய பாதுகாப்பு மற்றும் அரசு சாரா அமைப்புகளுக்கு எதிராகவும் இந்த சட்டங்களை வந்து கண்டிப்பதாக கூறியிருக்கின்றார். குறிப்பாக ஆன்லைன் பாதுகாப்பு மற்றும் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுற என்ஜிஓக்கள் மீது கட்டுப்பாடுகள் விதிக்கிற சட்டங்களை இலங்கை அறிமுகப்படுத்துவதால நெருக்கடியான சூழல் உருவாகியுள்ளதாக சுவிஸ் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே மனித உரிமை ஆணையாளர் இந்த சட்டங்கள் அடிப்படை உரிமைகளை கெடுக்கும் வகையில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி கண்டனமும் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் தீவிரவாத தடுப்பு சட்டம் இலங்கையில தக்க வைக்கப்பட்டிருப்பதும் பற்றியும் சுவிட்சர்லாந்து கவலையை வெளி வெளிப்படுத்தியிருக்கின்றது. இந்த சட்டத்தை அடிப்படையாக உரிமைகளை ஒடுக்க அரசாங்கம் பயன்படுத்துவதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் நடைபெற இருக்கின்ற நிலையில ஐநா ஆணையாளர் சிவில் உரிமைகளை உறுதியாக பாதுகாக்க இலங்கை அதிகாரிகளை மீண்டும் வற்புறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதெல்லாம் நல்ல விஷயம் தான். என்னன்னு சொன்னா உலக்க போன இடத்தை பார்க்க வேணாலும் ஊசி போன இடத்தை பார்ப்பான்ற மாதிரி அவ்வளோ பெரிய இனப்படுகொலை தமிழருக்கு எதிராக இவ்வளவு பிரச்சனைகள் நடக்க எல்லாம் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு கண்டனங்களையும் தெரிவிக்காத சுவிட்சர்லாந்து வந்து இந்த சின்ன பிரச்சனைக்கும் போதைப் பொருள் பிரச்சனைக்கும் வந்து பெரிய அளவில் அக்கறைப்படுறதெல்லாம் வந்து அது பின்னுக்கு வேறு ஏதாவது காரணமாக வைக்க இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவைக்கு போதைப்பொருள் சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய பணம் விநியோகங்கள் வந்து சரி அங்கே அவைக்கு நட்டங்கள் ஏற்படுத்திக்கல, அது அது சம்பந்தமாக வேறு ஏதாவது அவைண்ட அவைண்ட சொந்த தொழில்கள் ஏதாச்சும் அவைண்ட தனிப்பட்ட நலன்கள் எங்கேயோ பாதிக்கப்படுது போல இருக்கு. அதை நேரடியாக அவையால் சொல்லி இயலாது. அதால் இந்த மாதிரி அந்த கோவத்தை வெளிப்படுத்தினோம்னு நாங்கள் நினைக்கிறோம். மற்றும்படி இவையிலெல்லாம் இனி திருத்தலாம்னு நாங்கள் நினைக்கல, திருந்துவாங்களாண்டும் நாங்கள் நினைக்கல. நன்றி.